ப்ரியன் சார், இப்போது தோழர் எழுத்தாளர் ஐயா குமார் சாரை வந்து 352 கோட் பண்ணாங்க, 356 கோட் பண்ணாங்க, கடந்த கால விவகாரங்கள்லாம் சொன்னாங்க. இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து அந்த கிதாபுல் என்ன சொல்கிறது, அந்த கான்ஸ்டியூஷன் புக்கு தான் காட்டுறாங்க. எலெக்ஷனில் அவங்களுக்கு இதை சொன்னதுனால தான் ஓபிசி வாக்குகள், தலித் வாக்குகள்லாம் நிறைய கிடைச்சதோ உத்தரப்பிரதேசத்தில். அதனால் இந்த பாலிசி அவங்க தொடர்ந்து கொண்டு போக போகிறாங்களோ, அதுக்கு தான் உங்களுக்கு வாக்களித்தால் பிஜேபி வந்தால் இடஒதுக்கீடு பறிக்கப்படும் என்றெல்லாம் சொன்னாங்களோ, அதனால தான் அந்த கிதாபை தூக்கி தூக்கி காட்டுறாங்களோ அப்படிங்கிறது நான் ஒரு கேள்வி. ஐயா குமாருடைய வார்த்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த அவசர நிலைன்றது இந்தியாவுடைய வரலாற்றில் ஒரு கரும்புள்ளின்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
எமர்ஜென்சி
ஆமாம், அது வந்து இந்திரா காந்தி கொண்டு வந்தாங்க. அது அதில் இப்போ அடக்குமுறைகள்லாம் நடந்தது. ஆனால் ஒரு கட்சியோடைய ஒரு நீண்ட வரலாறுல வந்து பலவிதமான ஒரு அபரேஷன்ஸ்லாம் இருக்க தான் செய்யும்.
இருக்கத்தான் செய்யும்.
அந்த அபரேஷனில் இது ஒன்றா தான் நான் பார்க்குறேன்.
சரி
அதனால் அந்த கட்சி வந்து பிற்கால கட்டத்தில் தலைமைகள்லாம் மாறி வந்த பிறகு அதை பற்றிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்ல முடியாது ஆக்சுவலாக.
சரி.
பட் அடிப்படையான கொள்கைகள், காங்கிரஸுடைய கொள்கைகள் அதுலேருந்து ஏதாவது தவறி போயிருக்கா? அந்த ஒரு தனிப்பட்ட நபர் எடுத்த முடிவுகள் காரணமாக அந்த ஸ்ட்ரக்சர் அப்படியே இருக்கா?
ஸோ ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரக்சர்
தனிப்பட்ட நபர்கள் தலைவராக வரவங்க எடுக்கிற முடிவுகள் காரணமாக ஏற்படுற தடுமாற்றங்கள் ஒரு பக்கம் இருக்க, அந்த கட்சியோட அடிப்படையான விதிகள் ஏதாவது மாறி இருக்கா, என்ன ஏது, அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்கணும். இப்போது திமுக எடுத்துக்கோங்களேன், அவங்க ஒரு காலத்தில் தனி நாடு திராவிட நாடு கேட்டாங்கிறதுக்காக இப்போ அவங்க ஒற்றுமையை பற்றியே பேசக்கூடாது நீங்கள் சொல்ல முடியாது. இல்லை, விட்டுட்டாங்க அந்த கொள்கையை, அவங்க விட்டாச்சு, அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு.
சொல்ல முடியாது. சரி சரி,
அதை நீங்கள் திருப்பி அதை பேச வேண்டிய அர்த்தம் இல்லை. நீங்கள் அதை பேசினீங்கன்னா அது வந்து ஒரு வாதத்துக்கு வேணால் சரியாக இருக்குமே தவிர இப்போ யதார்த்தத்தில் அது வந்து it won't, அது சரியாக வராது ஆக்சுவலாக.
அக்செப்டட்.
ஸோ ரெண்டாவது வந்து எமர்ஜென்சின்ற பேரை கொண்டு வச்சுக்காமையே நீங்கள் பல்விதமான அடக்குமுறை சட்டங்களை நீங்கள் கொண்டுறீங்க, ஒருத்தரை கைது பண்ணுறீங்க, கொடுமையான சட்டங்களை கொண்டுறீங்க, இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிஸை மிஸ்யூஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? யாருக்குமே கலந்து ஆலோசிக்காமல் டிமானிட்டைசேஷனை கொண்டுறீங்க, இது மாதிரி பல விஷயங்களை திடீர்னு ஒரு நாள் ராத்திரி நீங்கள் லாக் அவுட்டை கொண்டுறீங்க, யாருமே மைக்ரேஷன் லேபரர்ஸ்லாம் 3000 கிலோமீட்டர் நடந்து போகிறான், இது மாதிரி ஒரு தடாலடியான முடிவுகள்லாம் இருக்குது. ஏதோ அப்புறம் அர்பன் நக்சல்ன்றீங்க, நல்ல ப்ரொஃபஸர் படித்த ப்ரொஃபஸர்லாம் பிடிச்சி உள்ளே போடுறீங்க, அவனோட கம்ப்யூட்டரில் திணிக்கிறீங்க, பல விஷயங்களை திணிச்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணுறீங்க, அவங்கள வெளியில் வர முடியாத பண்ணுறீங்க, ஊஃபா சட்டத்தை பயன்படுத்துகிறீங்க, ஏதோ பல விஷயம் கேட்டால் அவன்லாம் தான் தேச விரோதின்றீங்க, அவன்லாம் இப்போ சுப்ரீம் கோர்ட் ஒவ்வொருத்தனை வெளில விட்டுருக்காங்க, அப்போ அவன்லாம் உண்மையாக தேச விரோதியாக இல்லையா இனிமேல் தான் வழக்கு நடக்கும்போது தெரியும்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி பலவிதமான அடக்குமுறை சட்டங்கள் அதெல்லாம் வந்து சொல்லப்படாத எழுதப்படாத ஒரு எமர்ஜென்சியாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அதனால் வந்து ஒரு கட்சி வந்து ஏதோ அந்த காலத்தில் எமர்ஜென்சி கொண்டு வந்ததுன்னா அதை கண்டிக்கிறோம். அந்த சமயத்தில் அதை எதிர்த்து நடந்த போராட்டம், அதை அவங்க கடைசியில் அதே எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்களா தானே 80ல் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க மக்கள்.
இவ்வளோ மோசமான ஒரு சட்டத்தை கொண்டாந்து இறக்கி 2 வருஷத்தில் 2.5 வருஷத்தில் மறந்துட்டாங்கல்ல.
2.5 வருஷத்துல மறந்தாங்க சார். 2.5 வருஷம்.
80ல் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க, அபரிமிதமான ஒரு மெஜாரிட்டியோடு வந்தாங்க. அவங்க சுட்டு கொல்லப்படலைன்னா அவங்க தொடர்ந்து அடுத்த 20 வருஷம் அவங்க தான் ஆண்டுன்னு இருப்பாங்க. ஆக்சுவலாக அவங்க கொல்லப்பட்டாங்க வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் நம்ம பாயிண்ட் என்னென்னா, அந்த கொண்டு வந்த விஷயம் தப்பு. ஆனால் அதுக்குன்னு இப்போ இருக்கிற கட்சி வந்து அரசியல் சட்டத்தை பற்றி பேசக்கூடாது. பட் இந்த அரசியல் சட்டத்தை காமிச்சதுனால தான் வந்து இப்போ இந்தியா கூட்டணி ஓரளவுக்கு வெற்றி பெற்றதுன்றதெல்லாம் உண்மை. அது சரியாக இது பண்ண முடியாது. ஏன்னா இவங்க பாஜக என்ன சொன்னாங்க, நாங்கள் அரசியல் சட்டத்தில் பெரிய மாற்றம் கொண்டு வருவோம், 400 இடங்களுக்கு மேலே வருவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அவங்க என்ன மாற்றம்?
இல்லை, அதை வந்து இதை ஓப்பன் ப்ரொக்ளமேஷன் பிரகடனத்தை அறிவிப்பு செஞ்சது அனந்த ஹெக்டே. அவருக்கு டிக்கெட் கொடுக்கல.
ஆமாம், அவர் தான் கொடுத்தார்.
அப்புறம் இந்தூர்லேருந்து மத்திய பிரதேசத்தில் ஒரு எம்பி, அவரையும் அநேகமாக அவர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு டிராஸ்டிக் எஃபெக்டை ஏற்படுத்தினால பிஜேபி அரசியலமைப்பு சட்டத்தை கவனமாக கையாண்டாங்கன்னு நான் நினைக்கிறேன் லாஸ்ட் மூமெண்ட்டில்.
இருக்கலாம் சார். பட் பாயிண்ட் என்னென்னா வந்து இவங்க மோடி அதை பற்றி அதிகமாக பேசினார். அதாவது வந்து எருமையை பிடுங்கி உங்க பிடுங்கிடுவாங்க, ஆட்டை பிடிங்கிடுவாங்க, மாட்டை பிடிங்கிடுவாங்க, இடஒதுக்கீடு எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, அது இதுன்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டார். ஸோ அந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிக்கும் போது அது வந்து அரசியல் சட்டத்துக்கு முரணான ஒரு விஷயம்.
முரணானது.
மத அடிப்படையில் எங்கேயுமே ரிசர்வேஷன் இங்கே கிடையாது இந்தியாவில்.
சரி,
ஸோ அதனால் அது முரணான விஷயம்ன்ற போது இந்தியா கூட்டணி சாதிவாரி கணக்கெடுப்பு அந்த மாதிரி விஷயங்களை வச்சாங்க. ஆனால் அடிப்படையாக பாஜக வந்து மகாராஷ்டிராலேயோ இல்லை வந்து இல்லை இதுலேயோ உத்தரப்பிரதேஷ்லேயோ இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு ஹரியானாலேயோ எதிர்பார்த்த வெற்றி அது ஏன் பெறலைன்னா அது காரணம் வந்து மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை.
எடுத்தாங்க.
நீங்கள் 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன், நீங்கள் ஒருத்தரும் கொடுக்கல, நீங்கள் விலைவாசி ஏற்றம், இந்த மாதிரி நீட்டு போன்ற விஷயங்களில் நடக்கிற கோல்மால் முறைகேடுகள், இளைஞர்கள் பாதிக்கப்படுது, காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் இதுவரையும் பாஜக ஆட்சியில் 70 competitive examination question paper leak ஆகிருக்கு பாஜக ஆட்சியில்.
ஸோ லைவ்ஹுட்
நீங்கள் ஆட்சியில் இருந்தவரையும் நீட்டு விஷயத்தில் போன வருஷம் நடந்திருக்கு பிரச்சனை, அதுக்கு முந்தின வருஷம் நடந்திருக்கு, மூடி மறைச்சிட்டீங்க. இந்த வருஷம் எலெக்ஷன் இயர்னால உங்களால் ஒன்றும் பண்ண முடியல, பூதாகாரமாக வெளில வந்துடுது. இது ஒரு மாநிலம் மட்டும் இல்லை, குஜராத், பீகார், மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டுன்னு பல ஏரியாக்களில் போகுது. அப்போ என்ன நடக்குது நீட்டில்? எத்தனை யூஜிசி நெட்டு விஷயம், நெட்டு 9 லட்சம் பேர் எழுதுறாங்க சார். எழுதின பிறகு நீங்கள் அதை ரத்து பண்ணுறீங்க சார். 9 லட்சம் பேருடைய வாழ்க்கை, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வேலைக்கான விஷயங்கள். அது தவிர யூஜிசி பிஜியை கட் பண்ணுறீங்க.
பிஜி கட் பண்ணுறாங்க
அப்போ என்ன நடக்குது எஜுகேஷனில்? நான் என்ன கேட்டால் வந்து என்றைக்கு நீங்கள் நீட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணீங்களோ, மோடி காலத்தில் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதை அன்னிலேருந்து இது விஷய எக்ஸாமில் கோல்மால் நடக்குதுன்றது தான் என்னோட கருத்து. சிபிஐ வந்து இதை மட்டும் விசாரிச்சா போகாது, என்றைக்கு நீட் எக்ஸாம் ஆரம்பிச்சதோ அன்னிலேருந்து விசாரிக்க வேண்டிய அவசியம் இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா இதில் வந்து அவ்வளோ பெரிய கோல்மால் நடந்திருக்கு நீட் எக்ஸாமில். அந்த 24 லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. அப்போ நல்லா படித்து சவுத்தில் வந்து தாலியை பிடுங்குறீங்க, தங்கத்தை பிடுங்குறீங்க, காது தோல் எடுக்கிறீங்க, பெண்கள் உள்ளே அனுப்புறீங்க. அப்போ நார்த்தில் வந்து இப்படி காப்பி அடிக்கிறான், கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுது, ஆன்சர் பேப்பரை மாற்றுறான், இதெல்லாம் தாலி எடுக்கிறான் சார், தாலி எடுத்து வச்சுட்டு போன்றான் சார்.
சார். காதுக்குள்ளே லைட் அடித்து பார்க்குற காட்சியெல்லாம் பார்த்தோம்.
இதெல்லாம் இந்த தாலி எடுக்கிறதெல்லாம் எஸ் ராஜாவுக்கு தெரியல.
அதெல்லாம் அவர் பேச மாட்டார். ஸோ நம்ம பாயிண்ட் என்னென்னா வந்து இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்கல்ல, அப்போது அங்கே நார்த்தில் ஃபுல்லாக கோல்மால் நடக்குதுல்ல எக்ஸாமில், அப்போ சவுத் இந்தியன் எழுச்ச வாயினா, தமிழ்நாட்டுக்காரன் எழுச்ச வாயினா, அங்கே வந்து இந்த மாதிரி கோல்மால் பண்ணி நீங்கள் ரேங்க் வருவீங்க, எங்கள் மெடிக்கல் காலேஜில் வந்து உட்காந்துருப்பீங்களா நீங்கள்? இது கடந்த 10 வருஷமாக அந்த கோல்மால் நடக்குது சார். இது ஒரு பெரிய கோல்மால். இது
இப்போ இந்த அரசியலமைப்பு சட்டம்னு அவர் பேசுனதுக்கும் இந்த நீட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்றீங்க?
நீட்டுக்கு நான் நீட்டுக்கு சம்பந்தம் சொல்லலை, இல்லை நான் சொல்கிறது வந்து இந்த ஆட்சியில் நடக்கிற இந்த விஷயங்கள் இதெல்லாம் தான் இந்த கட்சியை வந்து எதிர்பார்த்த வெற்றியை பெறாததுக்கு காரணம்.
பொதுவாக இந்த அரசியல் நடக்கிறது இந்த குளறுபடிகள் பெறவில்லை. Very good.
303 240 ஆனதுக்கு காரணம் அதுதான் நான் சொல்ல வரேன் ஆக்சுவலாக. அதெல்லாம் இதெல்லாம் வந்து மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் தான், இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு பிரச்சனைகள், அதில் நடக்கிற விஷயங்கள் தான் அது அவங்க வந்து குறைஞ்சி போயிருக்காங்க.
அக்னிவீர் சார்,
அதை புரிஞ்சுக்காமல் வந்து இன்னும் வந்து இந்த ராமர் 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 பேரை சொல்லி நீங்கள் ராமர் இருந்த இடத்துலையே நீங்கள் தோத்தீங்கல்ல, நீங்கள் கடைசியில் அது ராமர் கோவில் இருந்த இடத்துலையே நீங்கள் தோக்குறீங்க.
ஃபைசலாபாத்,
அங்கே நடந்த விஷயங்கள்லாம் ராமர் கோயிலோட ரூஃபே லீக் ஆகுதுன்றாங்க, அவ்வளோ மோசமாக கட்டியிருக்கீங்க
ரைட் சார். அப்போ வந்து ஐயா மோடி அவங்க சொல்கிற மாதிரி அரசியலமைப்பு சட்டி பற்றி காங்கிரஸுக்கு பேசுறதுக்கு ஒரு தகுதி இல்லைன்னு சொல்றது ஏற்புடைய கருத்தல்ல.
சார். அது ஏன் எப்படி சார்? அது ஒரு கட்சியுடைய நீண்ட வரலாறுல பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கும் சார்.
மாற்றங்கள், ரைட் ரைட் ரைட்,
அது வந்து அடிப்படை கொள்கைகள் மாறாதவரையும் நம்ம அதை பற்றி பேச முடியாது. ஒரு தலைவர் வந்து சில விஷயங்கள் பண்ணாருன்னா அந்த தலைவர் வந்து விமர்சனத்துக்குள்ளார்.
கரெக்ட்.
இந்திரா காந்தியை வந்து நம்ம விமர்சிக்கிறோம், நீங்கள் பண்ணது தவறுன்னு சொல்கிறோம் நம்ம.
வார
ஆனால் அதுக்குன்னு காங்கிரஸ் கட்சியே வந்து எமர்ஜென்சி இதை பற்றி பேசக்கூடாது, அரசியல் சட்டத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும் சார்?
பேசக்கூடாது அவர்கள் எஸ்ஆர் பொம்மை
ஜுடிஷியல் ரிவ்யூ மட்டும் இல்லை சார், மக்களவை மாநிலங்களவையில் அப்ரூவல் வாங்கணும் நீங்கள்.
பார்லிமெண்ட் அது பார்லிமெண்ட் இருக்கு, அது இருக்கு, அதுவும் இதுக்கு எல்லாரும் பாஸ்
இப்போ இவங்க மைனாரிட்டி
இல்லை
பண்ணிடுவாங்க சார்.
கவர்மெண்ட்ல என்ன அப்ரூவல் வாங்குவாங்க இவங்க?
அதுக்கு இதுவும் அதுக்கும் பாஸ் பண்ணிடுவாங்க.
சார் சார் இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
ஏன்னா இதை சாதாரண விஷயம் இல்லை.
இந்த கள்ளச்சாராய சாவு வந்து கண்டிக்கத்தக்கது, இது நிர்வாக சீர்கேடு எல்லாம் ஒத்துக்கிறேன்.
மிக
2022 160 பேர் இறந்து போனாங்க குஜராத்தில், எந்த கவர்மெண்ட்டை கவுத்தீங்க?
குஜராத்தில்
2019 அதே குஜராத்தில் நடந்தது, அசாமில் நடந்தது, உத்தரப்பிரதேச நடந்தது, எந்த கவர்மெண்ட்டை கவுத்தீங்க?
எந்த மாநிலத்தில் நடந்தாலும் இது மோசம். எந்த மாநிலத்தில் இல்ல, எந்த
எந்த சிபிஐ என்கொயரி வச்சீங்க?
ஐயாப்பா இல்லை இல்லை
எந்த சிபிஐ என்கொயரி வச்சீங்க சொல்லுங்க சார்?
மாநிலத்தில் நடந்தாலும்
எந்த சிபிஐ என்கொயரி வச்சீங்க சார்?
இல்லை
ஐயா சும்மா இப்போ சொல்றீங்க, நான் சொன்ன பிறகு சொல்றீங்க, நான் சொன்ன பிறகு சொல்றீங்க.
நான் சிபாரிசு பண்ணல. எந்த மாநிலத்தில் நடந்தாலும் அது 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 இவ்வளவு இல்ல.
சரி,
எந்த மாநிலத்தில் நடந்தாலும் அது அப்படித்தான்.
இந்த பாருங்க, இன்னொன்று மோர்வியில் வந்து 140, குஜராத்தில் 141 பேர் பாலம் ஒடிஞ்சு விழுந்து இறந்தாங்க சார்.
ஆமா,
என்ன என்கொயரி வச்சீங்க? உங்க எஸ்ஐடி தானே விசாரிச்சது, என்ன யாரை தண்டிச்சிங்க? கேம்ஸ் சிட்டி, கேம்ஸ் வில்லேஜ் எரிஞ்சு ராஜ்கோட்டில் 40 பேர் எரிஞ்சு போறான், பிரதமர் போய் பார்த்தாரா? மணிப்பூர் பத்தி எரிஞ்சுருக்கு 220 பேர் செத்து போயிருக்கான், பிரதமர் போய் பார்த்தாரா?
அது சுயம் சேவக்கே நேரடியாக அலிகேஷன்.
சிபிஐ என்கொயரி வச்சாரா? என்ன சார் தமிழ்நாட்டில் இருக்குன்னு பேசுறீங்களே, மற்ற இடத்துலலாம் உங்களுக்கு கண்ணு தெரியலையா?
சரி
எந்த இடத்துல நடந்தாலும் தவறு தவறு சார்.
இப்போதான் இது வருது எந்த இடத்துலன்னு, இதுக்கு முன்னாடி வருதா உங்களுக்கு?
நிர்வாக குறைபாடை நான் சொல்றேன் சார்.
சரி,
நிர்வாக குறைபாடுன்னா என்ன?
நிர்வாக குறைபாடு
அப்போ குஜராத்தை ஏன் கலைக்கல?
இப்போ வாரேன்
குஜராத்தை ஏன் கலைக்கல?
கண்டனத்துக்குரியது.
இப்ப கேட்குறீங்களா குஜராத்தை ஏன் கலைக்கல?
வாரேன் இப்போ குமார் சார் வாரேன். கரெக்ட். இப்போ நம்ம இந்த விவகாரத்தை கழிச்சு இப்போ என்ன பேச போகிறோம்னா, இப்போ பதவி ஏற்புல 240 + 32. இன்னைக்கு நவீன் பட்நாயக் நாங்கள் இனி எக்காலமும் ஆதரவு கொடுக்க மாட்டோம், ஆனால் எங்கள்கிட்ட 11 எம்பிக்கள் இருக்கிறாங்க. ஒரு ஆர்டினன்ஸ் கொண்டு வந்தாலோ, ஒரு NRP NCR CAA மாதிரி சட்டங்கள், உல்ஃபா சட்டங்கள், இன்னும் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய சட்டங்கள் எல்லாம் எக்ஸிஸ்டிங் கிரைசிஸ் கோயிங் ஆன். இப்போ இந்த சுச்சுவேஷனில் இப்போ இந்த அநேகமாக இவர்களுக்குள்ள ஒரு முட்டல் முரல் தான், எதிர்கட்சிகளோட ஒரு சமாதானமான ஒரு ஆட்சி இல்லை. இப்போது 4 பிரச்சனைகள் அவர் எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. பெட்டானல் ஆர்கனைசேஷனுடைய ஒரு அட்வைஸ், RSS advice, கூட்டணி கட்சிகளுடைய ஒரு த்ரெட்டன், எப்போதும் வேணாலும் இருக்கலாம் மேபி. அடுத்து எதிர்கட்சிகளுடைய ஒரு டிராஸ்டிக் எஃபெக்ட், அடுத்தாப்புல வரக்கூடிய 4 மாநில தேர்தலில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். பெரிய மாநிலமான யூபியில் in between Modi, Amit Shah versus Yogi. I got lot of information regarding the Indian politics. How do you react?
இல்லை, அடுத்து வர எலெக்ஷன்ஸ்னால் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டு, ஹரியானா, அப்புறம் காஷ்மீர், 4 இடத்துல தான் அடுத்து எலெக்ஷன்ஸ் வருது. யூபிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் வந்து ஏற்கனவே மகாராஷ்டிராலையும் ஹரியானாலையும் பாஜக சரியாக அங்கே பங்கு இதாக இல்லை, வெற்றி எதிர்பார்த்த வெற்றி அவங்க பெறலை. அதனால் அவங்களுக்கு ரொம்ப டஃப்பான ஒரு விஷயந்தான் மகாராஷ்டிரா அண்ட் ஹரியானாவில். அவங்களுக்கு அங்கேயும் மகாராஷ்டிராலையும் கூட்டணி கட்சிகள்லாம் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறதுனால அதை எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
அது வரக்கூடிய தேர்தல்களில்
வரக்கூடியது இன்னும் 4 நவம்பர் மாதம் அது நடக்க போகுது ஆக்சுவலாக.
சரி, சரி, இல்லை அதே ஒரு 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 பிரச்சனையை சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ சொல்லுங்கள்.
இல்லை, அதனால் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து இப்போ இதோட ஸ்டெபிலிட்டியை பற்றி நீங்கள் வந்து இம்மிடியேட்டாக வந்து அதுக்கு எதுவும் த்ரெட்டனிங் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
பிரச்சனை இல்லை,
ஏன்னா இப்போது இதில் 240 இடங்கள் பாஜக வச்சுருக்காங்க, ஒரு 24 இடங்கள் என்டிஏ கூட்டணி கட்சிகள் வச்சுருக்காங்க.
வெற்றி நிச்சயமாக.
அது ரெண்டும் சேர்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து 284, 206, 264 வந்துடுது உங்களுக்கு.
அதனால ஒரு அன்சர்டினிட்டிங்கிற வந்து
ஆக்சுவலாக 264 வந்தது, அப்பவும் மெஜாரிட்டி வரல. இந்த 28 சேர்த்தா தான் ஓரளவுக்கு வருது.
மெஜாரிட்டி வருது.
இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு என்னென்னா, நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் என்னென்னா, இப்போ வந்து நம்ம கப்பலை கவுக்க முடியாது. ஏன்னா அவங்க வெளியில் வந்தால் என்ன பண்ணுவாங்க? ஆக்சுவலாக இந்தியா கூட்டணிக்கு நம்பர்ஸ் இல்லையே.
அவன் ஒன்றுமே கிடையாது, நம்பர்ஸ் இல்லை.
முதல்ல 233க்கும் 272க்கும் பெரிய கேப் இருக்கு இல்லையா? அதை நீங்கள் ஃபில்லப் பண்ணுறது கஷ்டம். 17 பேர் இருக்காங்க, ஒரு சுயேட்சைகள் ப்ளஸ் சிங்கிள் மேன் பார்ட்டியெல்லாம் ஒரு 17 பேர் இருக்காங்க.
ஸோ அதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது இல்லை. ஸ்டேபிளாக தானே கவர்மெண்ட் இருக்குது ஒன்று.
அதனால் இந்தியா கூட்டணிக்கான வாய்ப்புகள் வெளியில் இல்லை.
சரி, அடுத்து அவங்க சந்திக்க போகிற ரெண்டாவது இஷ்யூ என்ன? இந்த அரசை கொண்டு போகிறதுக்கு கடந்த முறை 303 ப்ளஸ், இந்த முறை 240 ப்ளஸ்.
இல்லை அவங்க வந்து இப்போது இல்லை நீங்கள்
அப்படி இருக்கும்போது சட்டங்களை பாஸ் பண்ண போகணும். பர ஒரு dissentive situation, argument is going on hot talk, it is belongs to the opponent party. இப்போ அதெல்லாம் சொல்கிறார், நாங்கள் சும்மா விட மாட்டோங்கிறாங்க, சத்தம் போடுவாங்க. இப்போது பல பிரச்சனைகள்லாம் வரப்போகுதுல்ல, அதை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க? அல்லது ஒன்றுமே இருக்காதா?
இல்லை இவங்க பாஜக நடந்துக்கிறத பார்த்தா நாங்கள் வந்து இந்த பழைய கவர்மெண்ட்டை தான் கண்டினியூ பண்ணுறோன்ற அந்த பேரில் தான் இருந்துருக்காங்க. அதாவது கூட்டணி கட்சிகளை எந்த அளவுக்கு அவங்க கன்சல்ட் பண்ண, ஸ்பீக்கர் எலெக்ஷன்ஸ்லேயே நாயுடுவோ நிதிஷ்குமாரோ கேட்டாங்களா இல்லையா, கேட்டால் இவங்க என்ன சொன்னாங்க அதெல்லாம் நமக்கு தெரியல. கேட்பாங்கன்றது ஏன்னா கட்சி தாவல் தடை சட்டத்தை அமுல்படுத்துறது ஸ்பீக்கர் தான். பாஜக என்றைக்கு நம்ம கட்சியை உடைப்பாங்களோன்னு ஒரு பயம் நிதிஷ்குமாருக்கு இருக்குது, நாயுடுக்கும் இருக்குது. அதனால் இருக்குது, கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்குது.
அந்த பயம் இருக்குது.
பாஜகவுக்கு என்ன எண்ணம் இருக்குன்னா, இவங்களை நம்பி எவ்வளோ நாள் ஓட்டுறதுன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது.
Sir, will is it possible to the lotus operation?
சார், மத்திய பிரதேசம் எல்லா இடத்துலையும் பண்ணாங்கல்ல, கர்நாடகாலெல்லாம் பண்ணி தானே வந்தாங்க. லேட்டஸ்ட்டாக வந்து இதுலேயும் பண்ணாங்க, மகாராஷ்டிராலையும் பண்ணாங்க, அருணாச்சல பிரதேஷ்லையும் பண்ணாங்க, இமாச்சல பிரதேஷ்லையும் ட்ரை பண்ணுறாங்க. எவ்வளோ இடத்துல பண்ணி தானே இருக்காங்க. நம்ம பாயிண்ட் என்னென்னா வந்து பாஜகவுடைய எண்ணம் என்னவாக இருக்குன்னா, நம்ம ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட்டை நம்ம நடத்திட்டோம், 10 வருஷம் எந்த கேள்வியும் கேட்கல, நம்ம 2 பேரும் மட்டுமே முடிவெடுத்தோம், நம்ம அனௌன்ஸ் பண்ணோம், எல்லாமே பண்ணினோம் அப்படின்னு அவங்க மோடியும் அமித்ஷாவும் நினைக்கிறாங்க. அப்போ நம்ம மெஜாரிட்டி அடையிறதுக்கு என்ன வழின்றதை அவங்க யோசிப்பாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நிதிஷ்குமார் நாயுடு சரி நம்ம இருக்கிறதையும் தள்ளின்னு போகலாம், இவங்க நம்ம கட்சியை என்றைக்கு இவங்க உடைப்பாங்களோ அப்படின்னு அவங்க ஒரு பயத்தோடயே இருக்காங்க.
இருக்காங்க.
அப்போது ஸ்பீக்கர் போஸ்ட்டை வாங்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா அதான் கட்சி தாவல் தடை சட்டத்தை அமுல்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது வந்து அங்கே தடுக்கலாம், அந்த பிளவெல்லாம் தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, யாராவது ஓடினா கூட பிடிச்சி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பாஜக விட மாட்டேன்றாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, தங்களுடைய முழு மெஜாரிட்டியான கவர்மெண்ட்டை தான் நாங்கள் தொடர்ந்து நடத்துகிறோன்ற எண்ணத்திலே போயிட்டு இருக்காங்க. வெறும் லிப் சர்வீஸ் மட்டும்தான் பண்ணுறாங்க. என்டிஏன்றதை வாயில் பேருக்கு தான் சொல்கிறாங்களே தவிர அந்த கவர்மெண்ட்டுக்குள்ள முழு எண்ணம் என்னவா இருக்குன்னா, அதிகாரிகளுக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா இது பிஜேபி கவர்மெண்ட் தான் நினைக்கிறாங்க. அதே கவர்மெண்ட்டு அதே அதிகாரிகள் கண்டினியூ பண்ணுறாங்க. ஐபிலேருந்து பார்த்தீங்கன்னா, செக்யூரிட்டி அட்வைசர்லேருந்து பார்த்தீங்கன்னா, பிஎம் செக்ரட்டரிலேருந்து பார்த்தீங்கன்னா சேம் பர்சன் தான் கண்டினியூயிங். இது எல்லாத்துலேயும் அதே ஆட்கள் தான் கண்டினியூ பண்ணுறாங்க. அந்த ஸ்டேட்டஸ் கோ தான் கண்டினியூ ஆகுதுன்னு, அது பாஜக கவர்மெண்ட் தான் இன்னும் கண்டினியூ ஆகுதுன்னு அதிகாரிகள்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை வந்து திணிக்கிறாங்க. ஆக்சுவலாக அதிகாரிகள் என்ன நினைக்கிறாங்க, இவங்களை விட்டால் வேறு வழி இல்லை, இந்த கூட்டணி கட்சிகள் வெளில போய் ஒன்றும் பண்ண முடியாது, இந்தியா கூட்டணிக்கு நம்பர்ஸ் கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஒரு சிக்கலான ஒரு பொசிஷனில் இருக்குது.
ம் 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 ம்
அப்போ இது எப்போ இதுக்கு வந்து இந்த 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 குழப்பத்துக்கு விடை கிடைக்கும் அப்படின்றது சொல்ல முடியாத ஒரு லெவலில் தான் இருக்குது ஆக்சுவலாக. அப்போ இந்த சூழலில் வந்து இவங்க நாங்கள் தான் முழு மெஜாரிட்டியோட அந்த பழைய கவர்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுற போது இவங்க எல்லா விதமான இவங்களோட ஐடியாலஜியில் என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் கொண்டு வருவாங்க. அவங்க பொது சிவில் சட்டம் கொண்டு வரேன்னு தான் சொல்கிறாங்க. அந்த அர்ஜுன் மேக்வால் என்ன சொல்கிறாரு, அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல், அதுவும் வந்து கேபினெட்டில் அறிக்கை வைங்கன்னு தான் அவர் சொல்கிறார்.
கண்டிப்பாக.
இதிலெல்லாம் கூட்டணி கட்சிகளுடைய எண்ணம் என்னவா இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் பார்லிமெண்ட்டில் வரும்போது எந்த அளவுக்கு இதெல்லாம் பாஸ் ஆகும் பாஸ் ஆகாதுன்றதெல்லாம் அப்போ தான் நமக்கு தெரியும். எப்போ கூட்டணி கட்சிகளோட கருத்து வேறுபாடு வரும்னு தெரியாது.
இல்லை, அப்போ இப்போ வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு அன்சர்டினிட்டியான சுச்சுவேஷனில் ஸ்டேபிளாக இருக்குது. இப்போ நாளைக்கு one nation one country one religion இப்போ இந்த மாதிரிலாம் வரும்போது இவங்க வந்து ஒரு செக்யூலராக தங்களை டெக்ளேர் பண்ணிக்கிட்டு 4% முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க போகிறேன்னு பிஜேபி மேடையிலேயே சொல்லிக்கிட்டு நாளைக்கு how can இவங்க எப்படி இவங்களோட merge ஆக முடியும்?
ஸ்டேபிளாக இருக்குது. அதெல்லாம் இஷ்யூஸு. ஸ்டேட்டில் வந்து சந்திரபாபு நாயுடு முஸ்லீம்களோட பிரிவுகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறத பற்றிலாம் சென்டரை கண்டுக்காது சார், அது கண்டுக்காது.
அது ஸ்டேட்டில் பிரச்சனை இல்லை. மத்திய
நாங்கள் சென்டரில் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலோ இல்லை வேறு ஏதாவது விஷயங்களோ பொது சிவில் சிஸ்டமோ கொண்டுறாங்க வச்சுக்கோங்க. அப்போ நிதிஷ்குமாரும் நாயுடுவோட ரோல் நமக்கு என்னன்னு தெரியாது. அவங்க
சரி, அப்படி கொண்டு வருவாங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையை உணர்ந்து அதை அப்படி கிடப்பில் போட்டுருவாங்களா?
அதை வந்து கொண்டு வருவாங்க அப்படின்னு இப்போ உடனடியாக சொல்ல முடியல. ஆனால் அதை பற்றி பேச்சை வந்து கிளப்பிகிட்டே இருப்பாங்க.
கிளப்பிக்கிட்டே இருப்பாங்க.
நாங்கள் எடுத்துன்னு வருவோம், அதை எடுத்துன்னு வருவோம், அதை விடலை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை தொடர்ந்து வச்சுட்டே இருப்பாங்க. அது இவங்க வந்து மெஜாரிட்டியை ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்தியா கூட்டணியை உடைக்க முடியுமா, அதுலேருந்து ஒரு 10 பேர் இழுக்க முடியுமா, இல்லை இவங்க நாயுடு கட்சியை உடைக்க முடியுமா, இல்லை நிதிஷ்குமார் கட்சியை உடைக்க முடியுமா, இதெல்லாம் இத்தனை நேரம் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு தான் ஒரு இண்டஸ்ட்ரியல் குரூப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒர்க் பண்ணணும். இன்டெலிஜென்ஸ் குரூப்பெல்லாம் அதுக்கு தான் ஒர்க் பண்ணணும்.
இப்போவே 10 நாள் 20 நாள்லேயே ஆரம்பிச்சிருக்குங்கிறீங்க.
ஆமாம், இதெல்லாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க சார். நீங்கள் ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபியும் சாதாரணமாக நினைக்காதீங்க.
ஏற்கனவே
அவங்களோட அதிகாரிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கும் தெரியும், இவருக்கும் தெரியும்.
அது நித்யானந்தா பார்க்குறாரு.
அந்த ஏன்னா நாங்கள்லாம் க்ளோஸாக வாட்ச் பண்ணுறவங்க.
சரி சரி சரி, அதான் உங்களை பார்க்குறாரு.
அந்த அதிகாரிகள் எதுக்கு ஒர்க் பண்ணுவோம், அந்த அதிகாரிகள்லாம் பிஜேபிக்கு தான் ஒர்க் பண்ணுவாங்க.
என்ன என்ன பிரியன் என்ன சொல்கிறீங்கன்னு. ஆ
இன்றைக்கி இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகள்லாம் பிஜேபிக்கு தான் ஒர்க் பண்ணுறாங்க.
சரி,
அவங்க மற்ற கட்சிக்கு ஒர்க் பண்ணல, பிஜேபிக்கு தான் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட்லாம் பிஜேபிக்கு தான் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க யார் வீக்காக இருக்காங்கன்றதான் இத்தனை நேரம் நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. எந்த நேரத்தில் அவங்களை இழுக்கணும்னு முடிவு பண்ணிப்பாங்க. அந்த நேரம் வர வரையும் தள்ளின்னு போவாங்க. அந்த நேரம் வரும்போது கரெக்டாக டக்குன்னு இந்தியா கூட்டணியே உடைப்பாங்க. சொல்ல நாளைக்கே ஸ்பீக்கர் எலெக்ஷனில் 234க்கு பதிலாக 230 தான் ஓட்டு விழுந்து வச்சுக்கோங்க.
நாளைக்கு தான் நடக்க போகுது. சரி,
4 பேர் என்ன, 4 பேர் 204 பேர் என்ன ஆனா நீங்கள் கேட்பீங்க.
இப்போ பிரியன் சார், கொடிக்குன்னில் இல்லை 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 ஐயா, 7 முறை 8 முறை வெற்றி பெற்றிருக்கக்கூடிய கொடிக்குன்னில் சுரேஷ் ஒரு பக்கம், ஓம் பிரகாஷ் ஓம் பிர்லா ஒரு பக்கம், அப்புறமா புரந்தேஸ்வரி, ராதாமோகன், புருச்வா, இவ்வளோ பேருமே பிஜேபியினுடைய சார்பில் நிற்கிறாங்க.
நாளைக்கு இது கோட்டெடுப்பு நடத்துறதே இந்தியா கூட்டணிக்கு பலவீனத்தை வெளிப்படுத்துகிற ஒரு விஷயமா கூட இருக்கலாம், சொல்ல முடியாது
கொடிக்குன்னில் சுரேஷ் வந்து 8 முறை, ஆனால் அவரை அக்செப்ட் பண்ண மாட்டேங்காங்க நாளைக்கு. இப்போ இந்த பிரச்சனையில் நாளைக்கு என்ன நடக்க போகுது?
சார். நாளைக்கு எலெக்ஷன் நடந்தால் ஓட்டிங் நடக்கும் சார்.
ஓட்டிங் சரி, பிஜேபியின் சார்பாக வெற்றி பெற்றால் ஓம் பிரகாஷ் வருவாரா, புரந்தேஸ்வரி வருவாரா?
ஓம் பிர்லாக்கு தான் சான்ஸ் கொடுப்பாங்க, அவர் தான் சீனியர்.
சான்ஸ் ஓம் பிர்லா
அவர் புரந்தரேஸ்வரி ஒரு காம்ப்ரமைஸ் கேண்டிடேட்டாக வந்து இல்லை.
இப்போ அவர் போட்டியில் இல்லை.
ஓம் பிர்லா இன்னும் மனு தாக்கல் பண்ணாரா இல்லையா? மனு தாக்கல் பண்ண மாதிரி எனக்கு தெரியல.
சரி, ஆ
இதுவரையும் மனு தாக்கல் பண்ண மாதிரி தெரியல. கொடியில் சுரேஷ் தான் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு.
அது ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய யாரும் பண்ணலை,
ஓம் பிர்லா இன்னும் பண்ண மாதிரி தெரியல. அவருடைய பேச்சு வந்துட்டு இருக்கு. ஆனால் கூட்டணி கட்சிகளோட ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு பாஜகவுக்கு. நாயுடு வந்து சமாதானப்படுத்தணும், நாயுடுவை சமாதானப்படுத்தணும்.
இன்னும் அது முடியலைங்கிறீங்க.
புரந்தரேஸ்வரியை போட்டால் நாயுடு சமாதானம் ஆயிடுவார்னு பாஜக நினைக்குது. ஆனால் எனக்கு என்னவோ அந்த மாதிரிலாம் ஒரு சமாதானத்துக்கு
ஆனால் Purandeswari day before she went to along with Srinivasa Rao met Naidu, எங்கள் வீட்டில் மீட் பண்ணி பேசியிருக்காங்க.
இல்லை. அதாங்க, ஏதோ மீட் பண்ணியிருக்கலாம், ஏதாவது சமாதான ப்ரப்போசலை கொண்டு போயிருக்கலாம். ஏன்னா வந்து கூட்டணி கட்சியாச்சே, முக்கியமான கட்சி, ஏதோ பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பாங்க. ஆனால் பாஜக வந்து தன்னுடைய ஆளை தான் ஸ்பீக்கராக வைப்பாங்கன்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்தியா கூட்டணி எதிர்பார்க்குற மாதிரி அவங்களுக்கு டெப்டி ஸ்பீக்கர் போஸ்ட்டும் கொடுக்க மாட்டாங்க, பிஜேபி கொடுக்க மாட்டாங்க.
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை. சரி பேசுவோம்.
ஏன்னா அவங்க வந்து ரொம்ப தெளிவாக இருப்பாங்க அந்த விஷயத்துலலாம்.
சரி, நான் வரேன், ரெண்டாவது வரேன்.
நாளைக்கு எலெக்ஷன் நடந்ததுன்னா அது வந்து இந்தியா கூட்டணிக்கு அவங்களோட ஸ்ட்ரென்த்துக்கு வந்து ஒரு சோதனையாக போயிடும். அது ஆக்சுவலாக வந்ததுன்னா.
சரி, எலெக்ஷன் வந்ததுன்னா.